ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா வெஜிடபிள் ரைஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வேலைலாம் இருக்குது. காலையில் இட்லி ஊற்றினேன், அந்த இட்லி அப்படியே இருக்குது பாத்திரத்துலேயே. ஸோ வெஜிடபிள் ரைஸும் அதுக்கப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரையும் தான் பண்ணுறேன். கூடவே ரைத்தா பண்ணணும். இதை பண்ணி முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு ஃபிசியோதெரப்பி கொடுக்கறதுக்காக நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும். மார்னிங்கே கொஞ்சம் ஏர்லியாகவே எழுந்து வந்துட்டோம். இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். நேற்று ஸ்டாலுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்து டேட்டூஸ்லாம் ஃப்ரீயாக போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ என் பொண்ணுக்கு டேட்டூ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார வச்சுருந்தேன். அவள் தான் போட்டா. யூனிகார்ன் ரொம்ப பிடிக்குன்றனால யூனிகார்ன் போட்டு அதை வீடியோ எடுமா அப்படின்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தா. ரொம்ப அழகாகவே வரைஞ்சிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. அந்த கிளிட்டர்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது யூனிகார்ன்.
புகையில அந்த டிராகன் பறக்குற மாதிரி.
ஸோ அங்கே பசங்க எல்லாருமே போட்டுட்டு இருந்தாங்க. அதை காட்டுடா வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
அதான் ரெட் கலர்ல இருக்கு பாருங்க புகை மாதிரி.
ரொம்பவே அழகாக தத்ரூபமாக வரைஞ்ச மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு என்னோடய பேக்கிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி பண்ண யூனி இன்வெஸ்பிள் செயின். ஸோ அதெல்லாமே பேக் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு ஸ்டாலுக்கு எனக்கு வேணுன்றதுக்காக பேக்கிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்படி தான் என்னோடய வேலை இன்றைக்கி நாள் முடிஞ்சது. Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.